ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் கேப்டன் சாரோட சன்னான சண்முக பாண்டியன் நடிப்பில் வெளியான படைத்தலைவன் திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது நாளில் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றதையும், மூணு நாள் முடிவில் இதுவரையும் படைத்தலைவன் திரைப்படம் உலகம் முழுவதும் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றதான் டேட்டில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி படைத்தலைவன் திரைப்படத்திற்கு நல்ல ஒரு ஆதரவு கிடைச்சிட்டு வருது. ஸோ நீங்கள் படம் பார்த்தீங்களா இல்லை அப்படின்றதையும், படம் பார்த்தவங்க படம் எப்படி இருக்குது அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, வழக்கம் போல் மூணாவது நாளில் வந்து பார்த்தீங்கன்னா தக்லை திரைப்படத்தை விட படைத்தலைவன் திரைப்படம் அதிகமான கலெக்ஷன் வந்து பண்ணியிருக்குது. அதாவது நேற்று தக்லை திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா எண்பது லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணி இருந்தது. ஆனால் தற்பொழுது மூணாவது நாளில் படைத்தலைவன் திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே ஐம்பது லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. மூணு நாள் முடிவில் உலகம் முழுவதும் படைத்தலைவன் திரைப்படம் நான்கு கோடியே ஐம்பது லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. அதாவது தொடர்ந்து மூன்று நாட்களாகவே தக்லை திரைப்படத்தை விட படைத்தலைவன் திரைப்படம் அதிகமான கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு வருது. ஸோ மூணு நாள் முடிவில் படைத்தலைவன் திரைப்படம் நான்கு கோடியே ஐம்பது லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. அடுத்த வீடியோவில் தக்லை திரைப்படம் இதுவரையும் உலகம் முழுவதும் பன்னெண்டு நாள் முடிவில் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றதுக்கான வீடியோ அடுத்தடுத்து வந்துட்டே இருக்கேன். இதையெல்லாம் நீங்கள் பார்க்க நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே அன்பா, thank you.